காவல்துறை அதிகாரம் முதற்கொண்டு அந்த ஒன்றியத்துக்கு போயிடும். இவங்க இந்த சேர் வாங்குறது, அந்த அலுவலகத்துக்கு சேர் வாங்குறது, இந்த மாதிரி டேபிள் வாங்குறது, அதுல பேனா வாங்குறது, மை போடுறது, பிரிண்ட் அவுட்டுக்கு பிரிண்டர் மிஷினுக்கு ஜெராக்ஸ் மிஷினுக்கு பேப்பர் வாங்குறது, இந்த அதிகாரம் மட்டும் அந்த ஜன்பத்தினுடைய முதலமைச்சருக்கு கொடுப்பாங்க. இதுதாங்க RSS உடைய திட்டம். அதை இந்த மோடி ஆட்சி அமைந்த பிறகு அதை அவங்க செயல்படுத்துவாங்க. சனாதனம் என்ன குறிப்பிட்டுச்சுன்னா, இந்தந்த சாதி இந்தந்த வேலையை தான் செய்யணும், இதை தாண்டி அவர்கள் செய்தால் அது பாவம், அதை தண்டிக்க தான் ஆரியர்கள் கையில் கோலை கொடுத்தாங்க, அந்த மத தலைவர்கள் கையில். அதை மீறி நடந்தால் உன்னை நான் அடிப்பேன் உதைப்பேன் என்று அச்சுறுத்தும் விதமாக தான் அந்த கோல் வந்து ஆரிய தலைமை பீடங்களுக்கு கொடுக்கப்பட்டது. நீங்க மாற்றா சொல்லக்கூடிய காங்கிரஸ் இந்த சனாதன எதிர்ப்பை கடைபிடிக்குதா? கடைபிடிக்காது. ஏன்னா இந்த சொச்ச உழுற ஓட்டம் ஏதாச்சும் 1-2 மாநிலத்தை தொத்திக்கிட்டு இருக்குல்ல காங்கிரஸ், அதுவும் போயிடும். ஒன்றுபட்ட உலகமே ஒரு மேடையின் கீழ் என்று சொல்லக்கூடிய கம்யூனிஸ்ட் கட்சி அங்க நடந்தது இனப்படுகொலை என்று பதிவு செய்ய எதிர்த்தது தமிழ்நாட்டு கட்சியினுடைய குரல்களை. அப்படி இருக்கக்குள்ள இவங்களை நம்பி எப்படி நீங்க ஒரு மேடையில உட்கார்ந்தாலே நீங்க உங்களுடைய வாக்கு வேண்டும், இத்தனை இளைஞர்களை திரட்டி வச்சிருக்கீங்க இல்லையா, அவங்களுடைய வாக்கை பறிப்பதற்காக திருடர்கள் போல் அந்த மேடையில் அமைதியாக உட்கார்ந்திருக்கிறார்கள் வட இந்திய தலைவர்கள். இவர்கள் இவர்களுடைய வடவர் நம்மவரும் இல்லை நல்லவரும் இல்லை என்று அறிஞர் அண்ணா குறிப்பிடுவார். இதில் நாம் உறுதியாக இருப்போம். வடவர் நம்மை ஏய்த்து நம்முடைய வாக்குகளை பெற்று அதில் பலனடைந்து கொள்வார்களே தவிர நம்முடைய உரிமை என்று வந்துவிட்டால் ஒரு இம்மிய அளவு கூட. அனைவருக்கும் வணக்கம். நம்ம கடந்த ஒரு காணொளி வெளியிட்டோம். என்னன்னா, வெல்லும் ஜனநாயகம் என்ற தலைப்பில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய தலைவர் தொல் திருமாவளவன் அவர்கள் ஒரு மாநாடை திருச்சியில் நடத்தியிருந்தார். அது தொடர்பாக நம்ம அதை விமர்சனம் செஞ்சு ஒரு காணொளி பதிவிட்டோம். அந்த காணொலியில பாத்தீங்கன்னா ஆதரவாகவும் எதிராகவும் கருத்துக்கள் நிறையா நமக்கு பதிவு செஞ்சிருந்தாங்க, தொலைபேசி பண்ணி பேசியிருந்தாங்க, மற்ற விவாதம் செய்து கொண்டிருந்தார்கள். இதை பற்றியெல்லாம் பேசுவதற்காக, இதுல உள்ள ஐயங்களை போக்குவதற்காக நம்மளுடைய நெறியாளர் தஞ்சை தமிழன் என்பவர் ஒருத்தர் வந்திருக்காங்க. அவங்க வந்து இது தொடர்பான கேள்விகளை நம்மிடம் முன்வைக்க இருக்கிறார். அதற்கு நாம் பதில் சொல்ல இருக்கிறோம்.
வணக்கம் தோழர்.
வணக்கம். வணக்கம் தோழர்.
உங்களோட காணொலி சிறப்பாக இருந்துச்சு. ஆனால் அதில் திருமாவளவன் ஆதரித்து சில கருத்துக்கள் பதிவிட்டிருந்தீங்க, எதிராகவும் விமர்சித்தும் சில கருத்துக்கள் பதிவிட்டிருந்தீங்க.
நன்றி.
விமர்சனங்கள் வரவேற்கக்கூடியது. அப்போதான் ஒரு தலைமைக்கான வளர்ச்சிக்கு அது உதவும். ஆனால் நீங்கள் அதில் பார்த்தோம் என்றால் ஒரு பதிவில் சொல்லியிருந்தீர்கள், அம்பேத்கர் என்பவர் அவரே தேசிய இனங்கள் மொழிவாரி மாநிலங்கள் பிரிக்க வேண்டாம், அப்படி மொழிவாரி மாநிலங்கள் பிரித்தால் எதிர்காலத்தில் தனி நாடுகளாக அந்தந்த தேசிய இனங்கள் தனித்தனி நாடுகளாக பிரியக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது என்று சொன்னதாகவும் அது தமிழ் தேசியத்திற்கு எதிராக இருப்பதாகவும் தாங்கள் கூறினீர்கள். அதை பற்றிய உங்களது விரிவான விளக்கம் தேவைப்படுகிறது.
அருமையான கேள்வி தோழர். நம்ம முழுமையா இந்த கேள்வியை பதிவு செய்யணுங்கிறதுக்காக தான் இந்த நேர்காணலையும் நம்ம ஏற்பாடு செஞ்சிருக்கோம். அம்பேத்கரை பத்தி நீங்க சொல்லக்குள்ள சொல்லியிருந்தீங்க, அம்பேத்கர் வந்து மொழிவாரி மாநிலங்கள் பிரிப்பதற்கு எதிராக இருந்தார் என்று நான் சொல்லியிருந்தேன். இதெல்லாம் வந்து நான் வந்து இட்டுக்கட்டி அவர் மீது பழி சுமத்துவதற்காக கூறப்பட்டது கிடையாது. அம்பேத்கருடைய அத்துணை அந்த ஒடுக்கப்பட்ட மக்களுக்காக அவர் பணியாற்றிய விதத்தை, பணியாற்றிய அந்த இதெல்லாம் நம்ம வந்து ஏற்கிறோம். அதெல்லாம் மறுப்பதற்கு விமர்சிப்பதற்கு யாருக்கும் தகுதி கிடையாது. இருந்த போதிலும் ஒரு இனமாக இருந்து பார்க்கும் பொழுதுதான் அதனுடைய வழி தெரியும். எப்படி நீங்க தலித்தா இருந்து பார்த்தாதான் தலித்தினுடைய அழுத்தங்கள் தெரியும் என்று சொல்கிறீர்களோ, தமிழ் இனம், தமிழர் இழந்த உரிமைகள், தமிழர்கள் எப்படிலாம் வாழ்ந்தாங்க, அவங்களுடைய வரலாறு என்ன அப்படின்னு நம்ம தமிழரா இருந்து உணரக்கூடதான் இந்த ஒன்றுபட்ட இந்தியாவில் தமிழர்கள் எவ்வளவு பறிக்கப்பட்டிருக்கிறார்கள். தமிழர்கள் என்று நான் சொல்வது ஆதி தமிழர்கள் இதில் சேர்ந்திருக்காங்க. நீங்க வந்து ஆதி தமிழர்கள் இதுல சேர்ந்திருக்காங்கன்னு சொல்றது இப்ப உள்ள ஆதி குடிகள் அவர்களுடைய பணியை பறித்து கொண்டுதான் வடக்கே இருந்து வர அங்கு உள்ள ஆதிக்குடிகள் வந்து இங்க வந்து அவருடைய பணியை பறிக்கிறாங்க. அப்ப இங்க உள்ள ஒரு ஆதிக்குடியுடைய வேலை வாய்ப்பு பறிபோகிறது. இது ஒரு காரணம். நம்ம அம்பேத்கரை பத்தி விமர்சிச்சதுக்கு வருவோம். இந்த விமர்சனங்கள் எல்லாம் நான் கூறியதல்ல. அம்பேத்கர் வந்து நாடாளுமன்ற உரைகள், அம்பேத்கரினுடைய நாடாளுமன்ற உரைகள் என்று ஒரு புத்தகம் வெளியிட்டிருக்காங்க. நம்ம அந்த அம்பேத்கருடைய அறக்கட்டளை வெளியிட்டிருக்கு. அந்த புத்தகத்தில் குறிப்பிடப்பட்டவைதான் இந்த செய்திகள் எல்லாம். அவர் நேரடியா நாடாளுமன்றத்துல உரையாற்றுறார். விடுதலைக்கு பிறகு அந்த கான்ஸ்டியூஷன், அந்த சட்டத்தை இயற்றிய பிறகு அந்த குழுக்கள்லாம் அதை பத்தி விவாதிக்கக்குள்ள ஆற்றின உரையினுடைய தொகுப்பிலிருந்து எடுத்ததுதான் நான் சொன்னது. மொழிவாரி மாநிலம் கொடுக்காதீங்க, நாளைக்கு அவங்க பிரியறதுக்கான வாய்ப்பு அது அதிகமாயிடும். அப்படி அந்த பிரிவினையை தடுக்கும் விதமாக இந்தி மட்டுமே இந்தியாவின் ஆட்சி மொழியாக இருக்க வேண்டும் என்று அவர் பேசியிருக்கிறார். நான் குறிப்பிட்டது, நீங்கள் பிஜேபி தான் வந்து இந்திய திணிக்கிறது, சமஸ்கிருதத்தை திணிக்கிறது, இதற்கு ஒரே ஒரு மாற்று என்பது காங்கிரஸை ஆட்சிக்கு கொண்டு வருவதுதான் அப்படின்னு இந்த வெல்லும் ஜனநாயகம் மாநாட்டினுடைய மையப்பொருள் இருந்துச்சு. இதை விமர்சிக்கும் விதமாக தான் அப்படி கிடையாதுங்க. ஒட்டுமொத்த இந்தியனுடைய மனது அங்க ஆதி குடிகளாக இருந்தாலும் நான் இந்திக்காரன், இந்த மண்ணை ஆள பிறந்தவன் என்ற ஒரு திமிர் அவர்களுக்கு இருக்கிறது. இங்கு பிழைக்க வராங்க, எங்க வடக்கேந்து வர அத்தனை குடிகளும் இங்க பிழைக்க வரவங்களுடைய மன ஓட்டம் எப்படி இருக்குன்னா, உனக்கு ஹிந்தி தெரியாதா, உனக்கு ஹிந்தி தெரியலன்னா நீ எதுக்கு இந்த நாட்டுல இருக்கங்கிற மாதிரியான பொருள்ல நம்மளை பாக்குறாங்க. அப்ப ஒரு தேசிய இனமா நம்ம அங்கீகரிக்காததுடைய விளைவு தான் இது. ஆனா விடுதலைக்கு முன்பு, விடுதலைக்கு ஒட்டுமொத்த இந்தியாவுக்காக விடுதலைக்காக போராடிய போது காந்தியடிகள் என்ன சொன்னார் தெரியுங்களா? ஒன்றுபட்ட இந்தியா என்பது எப்படி இருக்கும் என்று அவரிடம் பத்திரிகையாளர்கள் கேட்டபோது, இங்க உள்ள மாநிலங்கள் என்பது ஒரு காலத்துல நாடுகளாக இருந்தவை. இது விடுதலை அடைந்த இந்தியா என்பது இந்த மாநிலங்கள்லாம் தனித்தனி நாடாக இருந்தால் அதற்கு என்னவெல்லாம் உரிமைகள் இருக்குமோ அத்தனை உரிமைகளும் இந்த ஒன்றுபட்ட இந்தியா விடுதலை அடைந்த பிறகு மாநிலங்களுக்கு கொடுக்கும் என்றார். ஆனால் அது வரைக்கும் அதுக்கப்புறம் அந்த நேரு அதை செஞ்சாரா? ஒன்றியத்தினுடைய தலைமை அமைச்சர் அந்த நேரு செஞ்சாரா? இது நேர வகிழ்வு எல்லாமே ஒரே அரசியல தானே இருந்தாங்க, காங்கிரஸ்ல தானே இருந்தாங்க. நேரு இதை மறுத்தார், அப்படிலாம் எதுவும் கொடுக்க முடியாதுன்னு சொல்லி சிறப்பு அதிகாரத்தை கொடுத்து காஷ்மீரை சேர்த்த நேரு ஏமாற்றும் விதமாக அதெல்லாம் ஒரு அதிகாரமும் இல்லாம இன்னைக்கு சுத்தமா மற்ற மாநிலங்கள் எப்படியோ அது போலதான் இன்னைக்கு காஷ்மீரையும் நடத்துறாங்க. அதை விட பல மடங்கு பின்னடைவா மற்ற மாநிலங்கள் நடத்துறாங்க. இப்ப இதுல நம்ம கேட்கறது என்னன்னா, இது இந்தி மாநிலங்களுக்கே பேராபத்து நம்ம சொல்றோம். இது சுரண்டலுக்கு தான் வழிவகுக்குது, இது இந்தி மக்களுக்கும் எதிரானது. ஒரு இனத்தை ஒடுக்குவதனால் இந்தி மக்கள் எல்லா நாட்டுக்கும் போறாங்கன்னு நினைச்சு பெருமை அடைய வேண்டியதில்லை. இந்திக்காரங்க வந்து நம்ம உயர்ந்துருவோம், பெரும்பான்மை இந்தியனை வந்து எங்க பார்த்தாலும் போகல. அங்க உள்ள மக்களையும் சுரண்டி இப்ப உண்மையிலே இத்தனை 60 ஆண்டு காலம் இந்திக்காரன் ஆட்சி பண்றான். இந்தி மாநிலங்களுக்கு எங்கேயாவது வளர்ச்சி அடைஞ்சிருக்கா? என்ன காரணம்? ஒருபோதும் அப்படி அடையாது. ஒரு இனத்தை வந்து சுரண்டி இன்னொரு இனம் வாழவே முடியாது. அதான் இயற்கையினுடைய விதி, அதன்படிதான் நடக்கும். அம்பேத்கர் இந்த கருத்தோட விட்டிருந்தா நம்ம கூட சொல்ல வேண்டியதில்லை. ஏன்னா அப்ப வந்து சாதிய ஒடுக்குமுறைகள் அதிகமாக இருந்தது. அப்படி இருந்த சூழல்ல அம்பேத்கருடைய இந்த பதிப்பு என்பது எப்படி இருந்துச்சுன்னா, இப்பெல்லாம் நீங்க விடுதலை அடைஞ்ச உடனே இவங்களுக்கு நீங்க வழியை கொடுத்தீங்கன்னா அந்தந்த ஊர்ல உள்ள அந்தந்த மாநிலங்களுக்கு இடையே உள்ள மக்களை போட்டு நசுக்கி போடுவாங்க, போட்டு அங்கப்பட்ட ஒடுக்கப்பட்ட மக்கள்லாம் வந்து வரிசையா நிக்க வச்சு சுற்றுவாங்க. அப்படிலாம் கொடுக்காதீங்க, ஒன்றுபட்ட இந்தியாவில தான் உங்களுக்கு பாதுகாப்பு என்ற பொருளில் எல்லாரும் சொல்றாங்க. நீங்க மட்டும் இல்லை, இன்னும் பலர் அப்படிதான் பதிவிட்டு இருந்தாங்க. அம்பேத்கர் நான் அப்படிதான் பாக்குறேன் அப்படின்னு. அதர் மீறி அதே உரையருடைய தொடர்ச்சியில சொல்றாரு, பாகிஸ்தான் பிரிவினை பத்தி அவர் பேசுறாரு. பாகிஸ்தான் பிரிஞ்சு போன பிரிவினை பத்தி அவர் பேசுறாரு. என்ன சொல்றாருன்னா, பாகிஸ்தான் பிரிந்ததை நான் வரவேற்கிறேன். அதற்கான ஒரு விளக்கம் கொடுக்கிறது, இன்றைக்கு காங்கிரஸ் இந்த நாட்டை ஆண்டு கொண்டிருக்கிறது. எதிர்காலத்தில் சங் பரிவாரங்கள், அதாவது இன்னைக்கு சங்கிகள்னு நம்ம எல்லாம் சொல்லிட்டு இருக்கோம் இல்லையா, அவர் வந்து அந்த காலத்திலே சொல்லியிருக்காரு, சங் பரிவாரங்கள் எதிர்காலத்தில் இந்த நாட்டை ஆட்சி செய்ய வாய்ப்பு இருக்கிறது. அப்படி ஆட்சி செய்ய அவர்கள் முற்பட்டால் அவர்களுக்கு மிகப்பெரிய இடையூறாக இந்த பாகிஸ்தான் மாகாணம் இருக்கும், பிரிந்த வரைக்கும் சரிதான்ங்கிறார். இது எப்படி சங் பரிவாரங்களுடைய ஆட்சி எப்படி இருக்க வேண்டும் என்று அவர் ஏன் வருத்தப்பட வேண்டும்? அவர் வந்து சங்கிகளுக்கு எதிராக தானே அப்பையிலிருந்து அரசியல் தன்னுடைய அரசியல் பதிவுல தொடங்கினாரு. ஒட்டுமொத்த அந்த ஒடுக்கப்பட்ட மக்களுக்கு விடிவு கிடைக்க வேண்டும் என்றால் அந்த இந்து மதத்தை விட்டு வெளியேறி புத்த மதத்தை தழுவ வேண்டும் எதற்காக தொடங்கினாரு? ஆரியத்தினுடைய பிடியிலிருந்து விலக தானே தொடங்கினாரு. அப்ப அவர்கள் ஆட்சி செய்வதற்கு அல்லது ஆட்சி புரிவதற்கு இவருக்கு என்ன அதை பத்தி வருத்தம்? அவங்க இல்லாம ஆக்கணுங்கிறது தானே இவரோட எண்ணமா இருந்திருக்கணும். நாளைக்கு வந்து பாகிஸ்தான் சேர்ந்திருந்தா இவங்களுடைய கொட்டம் ஓரளவுக்கு குறைஞ்சிருக்கும்னு நம்ம சொல்றோம். அது செய்யக்கூடாது. ஒன்று அகண்ட இந்தியா அப்படிங்கிற இதுல வந்து அது சேர்ந்துடும். அவங்க பிரிஞ்ச வரைக்கும் நல்லது. இன்னைக்கு அவர்கள் பிரிந்ததுனாலதான் அவருக்கு இப்ப இந்த அளவுக்கு செய்ய முடியுது. இல்லைன்னா இன்னும் மேற்கொண்டு மத கலவரங்கள் அதிகமாக இருக்கும்.
அந்த பார்வையில பார்க்கணும். ஆனா அவருடைய பதிவு எப்படி இருக்கே, சங் பரிவாரங்களை ஆட்சி செய்யறதை பத்தி அவர் வருத்தப்பட வேண்டியது இல்லையே, வருத்தப்பட்ட மாதிரி இருந்திருக்கே, ஏன் அப்படி அவருடைய இருந்திருக்கணும்? அப்ப யாருக்காக அவர் வந்து அரசியல் செய்கிறார்ன்ற கேள்வி நமக்கு எழும்புது.
குறுக்கிடுவதற்கு மன்னிக்கவும் தோழர்.
சொல்லுங்க.
அவர் இந்திய ஆட்சி மொழிகளின் இந்திய ஆட்சி மொழியாக இருக்கட்டும் அப்படி என்று சொன்னது அவரது பாராளுமன்ற அவை குறிப்பில் இருக்கிறது என்று கூறினீர்கள். இந்த சங் பரிவாரங்கள் எதிர்காலத்தில் ஆட்சிக்கு இடையூறாக இருக்கும் என்ற பதிவு அவருடைய எந்த குறிப்பிலிருந்து எடுக்கப்பட்டது? அது ஆரியத்துவாவின் இடைச்செருகலாக இருக்க வாய்ப்பு இருக்கிறது.
இல்ல இல்ல, ஒருபோதும் கிடையாது. சொல்றேன் நான்.
அது எங்கிருந்து, அந்த பதிவை எங்கிருந்து தாங்கள் குறிப்பிடுகிறீர்கள்?
இந்த காணொலியுடைய விளக்கப்பட்டியல்ல நான் சேர்க்கிறேன். இந்த நம்ம விவாதம் முடிஞ்ச பிறகு அவர் அம்பேத்கருடைய நாடாளுமன்ற உரையுடைய புத்தக தொகுப்பு ஆங்கிலத்தில் இருக்கு, அதை நான் வந்து இந்த இதுல கீழே இணைக்கிறேன். நீங்க அதை வந்து படிச்சு அது அவருக்கு உரையாற்றினதுல உள்ள செய்திகளை நான் எந்த பக்கத்துல எப்ப குறிப்பிட்டாருன்னு விளக்கப்பட்டியலை சேர்த்துடுறேன். அதை வந்து மக்கள்கிட்ட நீங்க கொண்டு போய் சொல்லுங்கன்னு நம்ம சொல்றோம். அம்பேத்கருடைய இப்ப பெரியாரையும் நம்ம விமர்சிக்கிறோம். அம்பேத்கரை ஏன் விமர்சிக்கிறோம்னா விமர்சனத்துக்கு அனைவருமே உட்பட்டவர்கள் என்ற அடிப்படையில தான் விமர்சிக்கிறோம். அதன் அடிப்படையில் பெரியாருடைய மொழியியல் சார்ந்த கருத்துக்களை நாம் எதிர்க்கிறோம். இந்த மொழியை வந்து காட்டுமிராண்டின்னு சொல்றதை எதிர்க்கிறோம். அதே போல அம்பேத்கருடைய இந்த மொழிவாரி மாநிலங்கள் பிரிந்ததை எதிர்த்தது, இந்தியா அவர் வந்து ஆதரிச்சதை தான் நம்ம எதிர்க்கிறோமே தவிர ஒட்டுமொத்த அம்பேத்கருடைய செயல்பாட்டை நம்ம எதிர்க்கவில்லை. அப்படி சித்தரிக்க வேண்டாம். அதற்கான சான்றுகளை நான் கருத்து பெட்டியில, இந்த காணொலியுடைய கீழே கருத்து பெட்டியில நான் இணைக்கிறேன். எந்த புத்தகத்துல அவர் எந்த எத்தனாவது இடத்துல இதை குறிப்பிட்டாருங்கிறத நான் உங்களுக்கு இணைச்சிடறேன். அந்த விளக்கத்தை போய் நீங்க படிச்சு தெரிஞ்சுக்கலாம்.
மேலும் உங்களது இது போன்ற அவர் ஒட்டுமொத்த இந்திய மக்களுக்காக போராடியவர், சமூக நீதியை பெற்றுத் தந்தவர். அவர் மொழிவாரி மாநிலங்கள் பிரிவினைக்காக எதிராக இருக்கிறார் என்று தாங்கள் கூறும் கருத்துகள் எதிர்காலத்தில் திரித்து RSS போன்ற சங் பரிவார அமைப்புகள் இது போன்ற தமிழக மக்களுக்கும் மற்ற தேசிய இனங்களுக்கும் எதிராக இருக்கிறார் பார்த்தீர்களா இவர் என்று அவரை பற்றி தவறான கருத்தை பரப்புவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. அதற்கு தங்களின் பதில் என்ன தோழர்?
ஒருபோதும் அப்படி செய்ய மாட்டாங்க. இன்னைக்கு ஆரியத்தை பொறுத்த வரைக்கும் என்னதுங்களா செய்யும்? ஆரியம் ஒருவரை எதிர்க்கும், பிறகு அவரை எதிர்க்க முடியவில்லை என்றால் அவருக்கு காவி உடையை அணிவிக்கும். இதுதான் அம்பேத்கருக்கும் நடந்துச்சு. அம்பேத்கருடைய செயல்பாடுகள் அனைத்தும் ஒன்றுபட்ட இந்தியா என்ற பார்வையில் இருந்ததனால் அம்பேத்கரை அவர்கள் எதிர்க்கவே மாட்டார்கள். அவர் வந்து இந்திய ஆதரிச்சிருக்காரு, ஒளிமாறி மாநிலங்களே. RSS ஓட பட்டியல் என்னதுங்களா இருக்கு செயல் திட்டத்துல? மாநிலங்களை கலைத்து விட்டு ஜன்பத்துகளாக இந்த இந்தியாவை உருவாக்க வேண்டும், இந்த முதலமைச்சர் பதவி இதெல்லாம் வந்து தேவையில்லாது என்று கருதக்கூடிய அமைப்பு தான் RSS. அதற்கு வந்து இவர் மொழிவாரி மாநிலங்களை எதிர்த்தவர். இதை அதை பயன்படுத்திக்குமே தவிர அம்பேத்கரே சொல்லிட்டார் பாருங்க, இப்ப அவர் வந்து ஒட்டுமொத்த பெரும்பான்மை இன மக்களுக்காக போராடியவரே எதிர்த்திருக்காரு. அப்ப அதனாலதான் நாங்க வந்து மாநில உரிமையை நாங்க காலி பண்றோம், ஜன்பத்துகளாக நாங்கள் அறிவிக்கிறோம், 200 ஜன்பத்துகள். அந்த ஜன்பத்துகளுக்கு ஒரு முதலமைச்சர் மாதிரியான ஒரு பதவி இருக்கும். அவங்களுக்கு முதலமைச்சருக்கான அந்த காவல்துறை அந்த பதவி அந்த அதிகாரம் எதுவுமே இருக்காது. காவல்துறை அதிகாரம் முதற்கொண்டு எல்லாமே மத்திக்கு போயிடும், அந்த ஒன்றியத்துக்கு போயிடும். இவங்க இந்த சேர் வாங்குறது, அந்த அலுவலகத்துக்கு சேர் வாங்குறது, இந்த மாதிரி டேபிள் வாங்குறது, அதுல பேனா வாங்குறது, மை போடுறது, பிரிண்ட் அவுட்டுக்கு பிரிண்டர் மிஷினுக்கு ஜெராக்ஸ் மிஷினுக்கு பேப்பர் வாங்குறது, இந்த அதிகாரம் மட்டும் அந்த ஜன்பத்தினுடைய முதலமைச்சருக்கு கொடுப்பாங்க. இதுதாங்க RSS திட்டம். அதை இந்த மோடி ஆட்சி அமைந்த பிறகு அதை அவங்க செயல்படுத்துவாங்க. தேர்தல் என்பது இனி வந்து ஒரு எப்படி சைனாவில் நடக்குதோ, எப்படி ரஷ்யாவில் நடக்குதோ தேர்தல் நடக்கும். ஜனநாயகப்படி உலக பார்வையில தேர்தல் என்பது இந்தியாவில் நடக்கும். ஆனால் அதில் தேர்ந்தெடுக்கப்படக்கூடியவர்கள் RSS கைப்பாவைகள். இன்னொன்னு சொன்னீங்க எனக்கு அதுல எப்படின்னா, ஒன்றுபட்ட இந்தியாவில் தற்போது வந்து ஒடுக்கப்பட்ட மக்களுக்கு பாதுகாப்பு இருக்கிறது. இந்த பாதுகாப்பு மாநிலங்கள் பிரிந்தால் தனி நாடுகளாக ஆனால் அவர்களுக்கு கிடைக்குமா என்ற ஒரு ஐயத்தில் ஒரு வினாவை தொடுத்தீங்க. இப்ப நான் என்ன இதுல நினைக்கிறேன்னா, ஆரியத்தினுடைய சனாதனத்தை இன்றைய ஆட்சியாளர்கள் செயல்படுத்தி கொண்டிருக்கிறார்கள். அதை தீவிரமாக சனாதனம் என்ன குறிப்பிட்டுச்சுன்னா, இந்தந்த சாதி இந்தந்த வேலையை தான் செய்யணும், இதை தாண்டி அவர்கள் செய்தால் அது பாவம், அதை தண்டிக்க தான் ஆரியர்கள் கையில் கோலை கொடுத்தாங்க, அந்த மத தலைவர்கள் கையில். அதை மீறி நடந்தால் உன்னை நான் அடிப்பேன் உதைப்பேன் என்ற அச்சுறுத்தும் விதமாக தான் அந்த கோல் வந்து ஆரிய தலைமை பீடங்களுக்கு கொடுக்கப்பட்டது. இதை வலியுறுத்துவதுதான் சனாதனம். இன்னைக்கு நீங்க வந்து சனாதனத்தை நீங்க எதிர்த்தீங்கன்னா ஒட்டுமொத்த இந்து மதத்தை எதிர்க்கிறீங்க என்ற பொருளில் அவர்கள் வந்து தன்னுடைய செயல்பாட்டை வச்சிருக்காங்க. நீங்க சனாதனத்தை எதிர்த்து பேசுறீங்கன்னா உடனே இவர் இந்து மதத்தை எதிர்த்து பேசுறாரு, இவர் வந்து மக்களால் வெறுக்கப்பட வேண்டும் என்ற சூழல்ல அவங்க இறங்கிட்டாங்க. அவ்வளவு தீவிரமா இன்னைக்கு ஆரியத்துவ அரசியல் போயிட்டு இருக்கு. இதை காங்கிரஸ் எதிர்க்குதான் நம்ம கேட்கிறோம். நீங்க மாற்றா சொல்லக்கூடிய காங்கிரஸ் இந்த சனாதன எதிர்ப்பை கடைபிடிக்குதா? கடைபிடிக்காது. ஏன்னா இந்த சொச்ச உழுற ஓட்டம் ஏதாச்சும் 1-2 மாநிலத்தை தொத்திக்கிட்டு இருக்குல்ல காங்கிரஸ், அதுவும் போயிடும். தமிழ்நாட்டுல ஒருபோதும் பிஜேபி வராதுங்க. அதை தீர்மானிக்கக்கூடிய சக்தியாக வடக்க தான் இருக்கும். ஒன்றிய அரசை ஆளுவது யார் என்பதை தீர்மானிக்கக்கூடிய ஆளுமைகளாக இருப்பது வட மாநிலங்கள் தான். அந்த மாநிலங்கள் தான் யாருன்னு முடிவு பண்ணுவாங்க. அதை வந்து பெரும்பான்மையா இன்னைக்கு இந்த ராமர் கோயிலை திறந்து அந்த அரசியல் அங்கமாக இந்த மக்கள்கிட்ட பாய்ச்சி எல்லா வேலையும் முடிச்சிருச்சு பாஜக. அடுத்த 5 ஆண்டுகளுக்கான இதை 5 ஆண்டுகள்ல மிகப்பெரிய திட்டங்களை கை வச்சிருக்கு. நீங்க சாதாரணமா நினைச்சுக்காதீங்க. இன்றைக்கு நம்ம வந்து திராவிட மாயையில மூழ்கி கிடக்கிறோம், ஒரு பக்கம் இந்திய மாயையில மூழ்கி கிடக்கிறோம். இது எல்லாத்தையும் பயன்படுத்திக்கிட்டு தமிழ்நாட்டை பத்தி அது கண்டுக்கவே தேவையில்லை. தமிழ்நாட்டுக்கு ஒரு பேருக்கு வந்து தேர்தல் நிற்பாங்க, அந்த தைரியத்துல தான் தனிச்சு நிக்கிற போற தெம்புல நிக்கிறாங்க. தமிழ்நாட்டுடைய வாக்கு என்பது பிஜேபிக்கு தேவையே கிடையாது. அவர்களுக்கு வடக்கெல்லாம் வலுவா இருக்கு, இன்னும் பெரும்பான்மையா வருவாங்க வர தேர்தலில். வந்த பிறகு அவர்கள் செய்யக்கூடிய செயல் என்னவா இருக்குன்னா, ஏற்கனவே உள்ள மாநில அதிகாரங்களை முழுசா பறிச்சாச்சுங்க. நீ சுத்தமா இதை ஒண்ணு இல்லாம ஆக்கணும். இந்த 200 ஜன்பத்துகளை வந்து எப்படியாச்சும் பண்ணுவாங்க. எப்படி காஷ்மீர்ல ஒரு 2 நாட்கள் தொலைக்காட்சிகள்லாம் காட்டப்படாது, 2 நாட்கள் மின்சாரம் நிறுத்தப்படும். 2 நாள் கழிச்சு 3வது நாள் நீங்க தொலைக்காட்சியை போட்டீங்கன்னா தமிழ்நாடுங்கிற ஒரு மாநிலம் 5-6ஆக பிரிக்கப்பட்டது, அதற்கு இன்னாரு இன்னாரு ஆளுநர் அப்படின்னு பட்டியல் உங்களுக்கு வெளியிட்டுருவாங்க. அவ்வளவுதான். நீங்க சில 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 தலைவர்களை போலிக்காக ஏன் ஐயா திருமா முத கொண்டு ஒரு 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 வீட்டுல அடைச்சி வச்சு ஒரு 4 நாள் சிறையில வைப்பாங்க, வீட்டு சிறையில வைப்பாங்க. அந்த 4 நாளுக்கு அப்புறம் அவங்களும் வெளியில விட்டுருவாங்க. அதுக்குள்ள என்ன உரிமை கிடைக்கும், போராடுவோம். எப்ப இதுக்கப்புறம் இந்த உரிமையெல்லாம் போயிடுச்சு, இந்த உரிமையில இருந்து என்னத்தை நம்ம மீட்போம், போராடுவோம் அப்படிதான் நம்ம சொல்லிட்டு இருக்கணுமே தவிர, இந்த இந்திய அரசியல் என்பது அம்பேத்கரால் உருவாக்கப்பட்டது எந்த அளவுக்கு உண்மையோ, இன்றைக்கு இந்த உருவாக்கப்பட்ட அரசியலமைப்பு சட்டமே ஆரியத்திற்கு பணிபுரிவதற்கு தான் அது இந்த அரசியலமைப்பு சட்டம். அதை நம்ம உண்மையா இந்த இதுல நான் பதிவு செய்யறேன். இந்த சட்டம் உருவாக்கப்பட்டதே ஆரியர்கள் ஆட்சி செய்வதற்காக தான். அந்த பெரும்பான்மை இனத்துக்கு சில சலுகைகளை காமிச்சு அவங்க மீறாம பாத்துட்டு இருக்காங்களே தவிர, இடஒதுக்கீடுங்கிற அடிப்படையில அதை மீறி அவர்கள் எந்த ஒரு அரசியல் அதிகாரத்துக்கும் போக முடியாது. எடுத்துக்காட்டுக்கு இன்னைக்கு முர்மு எடுத்துங்க, இந்த நாட்டினுடைய ஜனாதிபதி, குடியரசுத் தலைவர், இந்த முதல் பெண்மணி என்று சொல்லக்கூடிய இடத்தில் இருக்கக்கூடிய ஒரு பெண்மணி, அவர்களை கிட்டத்தட்ட 2 விழாவில் இவங்க புறக்கணிச்சிருக்காங்க. ஒண்ணு ராமர் கோயில், அங்க அவங்க அழைக்கவே இல்லை. அந்த குடமுழுக்கு விழாவில் ஒரு அந்த ராமர் கோயிலை ஆதரிச்சு அவங்க குடியரசுத் தலைவர் உரையாற்றுறாங்க ஜனவரி 26. அப்படிப்பட்ட அவரை, அவருடைய கட்சி சார்ந்தவர் தான், அவர் வெளியாள் கூட கிடையாது. அப்படிப்பட்ட அவரை கூட இந்த விழாவில் அழைக்கலையே. அப்ப இதை வச்சு பெரும்பான்மை மக்களுடைய வாக்கை வாங்குவதற்காக எப்படி அப்துல் கலாம குடியரசுத் தலைவர் அறிவிச்சு அந்த சிறுபான்மை மக்களுக்கு நாங்கள் எதிரானவர்கள் அல்ல என்று RSS காட்டிக்கொண்டதோ, அதே போல இங்கு உள்ள பழங்குடி மக்கள், இந்த ஆதிக்குடி மக்கள்களினுடைய ஓட்டை வாங்குவதற்காக சில அதிகாரங்களை உங்களுக்கு கொடுப்பாங்க. மற்றபடி அவருடைய செயல்பாடுகள் எல்லாம் ஆரியத்தை விரிவுபடுத்துவது. வெறும் 2 விழுக்காடு இந்த மண்ணில் 2 விழுக்காடு கூட இருக்காது. இருக்கக்கூடிய ஒரு மக்களுக்காக ஒட்டுமொத்த அனைத்து மக்களையும் பணி செய்ய வைப்பது, இதுதான் தற்போதைய ஆட்சியும் நடத்தி கொண்டிருக்கிறது. கண்டிப்பாக 95 விழுக்காடு பாரதிய ஜனதா கட்சி தான் ஆட்சிக்கு வரும். இதுல மாற்றுக்கிறதுக்கு இடம் இல்லை. ஒரு 2 விழுக்காடு வச்சுங்க, இந்தியா கூட்டணி நீங்க சொல்வதாக இந்தியா கூட்டணி வந்தாலும் கூட இவர்கள் வைத்தார்கள் இல்ல அந்த 2 மாநாட்டுல. இதுக்கு முன்னாடி உள்ள ஒரு மாநாடு, சேலம் மாநாடு, திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய மாநாடு, அதனுடைய தீர்மானங்களை எடுத்துக்கங்க. நீங்க வந்து வெல்லும் ஜனநாயகத்தில் வைக்கப்பட்ட தீர்மானங்களை ஏற்றுக்கிட்டாலே எல்லா பிரச்சனைக்கும் தீர்வாயிடுங்க. அந்த வெல்லும் ஜனநாயகத்தினுடைய தீர்மானங்களை படிக்கக்குள்ள தமிழ் ஒரு மாநிலத்துக்கு என்னென்ன உரிமைகள் வேணுமோ அத்தனையும் சொல்லிட்டாங்க. ஆளுநர் பதவியே இருக்கக்கூடாதுன்னு சொல்லிருக்காங்க. வரவேற்கத்தக்க ஒன்று. இதை வந்து காங்கிரஸ் வந்து ஏற்குமா? நீங்க ஆட்சிக்கு வர்றது ஒரு பக்கம் இருக்கட்டும், யார் வேணாலும் ஆட்சிக்கு வரட்டும், ஒட்டுமொத்த இந்த இந்தியா
அதுல வந்து வட இந்தியர்களுக்கு வேலை வாய்ப்பு இங்கு வழங்கக்கூடாது, தனியார் துறையிலும் இடஒதுக்கீடு வழங்க வேண்டும், வட இந்தியர்களுக்கு நுழைவுக்கான தமிழ் தேசிய பேரியக்கம் எப்படி வலியுறுத்துகிறதோ அதே போன்ற வட இந்தியர்கள் வருவதற்கான அந்த நுழைவுச் சீட்டு
பர்மிட்
நுழைவுச்சீட்டு முறைக்கான சட்டம் இயற்ற வேண்டும் என்று கூட அந்த தீர்மானத்தில் திரு திருமாவளவன் அவர்கள் பேசினார்.
நாங்கள் வரவேற்கிறோம். நாங்கள் முழு மனதோடு மன நிறைவாக இருக்கிறது. அப்படிப்பட்ட செய்திகள்லாம் கிட்டத்தட்ட ஒரு லட்சக்கணக்கான இளைஞர்கள் ஒன்று கூடிய திடலில் போய் சேர்ந்தது என்பது எங்களுக்கு மன மகிழ்ச்சியை அளிக்கிறது.
குறிப்பாக அதில் வட இந்திய தலைவர்கள் சீதாராம் யெச்சூரி போன்ற வட இந்திய தலைவர்கள் இருக்கும் அந்த அரங்கத்திலேயே திருமாவளவன் அவர்கள் தமிழ் தேசிய கொள்கையை உறுதியாக வலியுறுத்துகிறார் என்றால் அவர் தங்களது நட்பு சக்தி தானே.
எல்லாம் இருக்காங்க. சரி, கண்டிப்பா நட்பு சக்தி தான். நம்ம என்ன சொல்றோம்னா, இந்த நட்பு சக்தி, அதாவது இந்த இவர் வச்சிருக்காரு இல்லையா, அதே மேடையிலே, சரி அந்த மேடையில கூட வேண்டாம், அதற்கு பிறகு நடக்கக்கூடிய இந்தியா கூட்டணியுடைய பொது ஒரு கூட்டம் நடக்கும் இல்லையா, சரி பெரிய கட்சி திமுக ஒரு சில தீர்மானங்கள் இயற்றிருக்கு, சரி ஒரு மிகப்பெரிய கட்சி ஒரு விடுதலை சிறுத்தை கட்சி தீர்மானங்களை நிறைவேற்றிருக்கு. இந்த தீர்மானங்களை எல்லாம் தமிழ்நாட்டில் நாங்கள் ஒட்டுமொத்த இந்தியாவில் கூட நீங்க செய்ய வேண்டாம், குறைந்தபட்ச அடிப்படையில் நாங்கள் இதெல்லாம் செஞ்சு தரோம்னு சொல்ல சொல்லுங்க. நம்ம இந்த இத்தனை தீர்மானங்களை நாங்கள் செஞ்சு தருவோம் அப்படின்னு இந்தியா கூட்டணி சார்பாக யாராச்சும் அறிவிக்க தயாராக இருப்பார்களா? இவர்கள் கேட்பார்களா? முதல்ல இவருடைய தீர்மானத்தை, இவருடைய நோக்கம் என்ன? இது ஒரு தேர்தல் அறிக்கையை தான் என்னை பொறுத்த வரைக்கும். தேர்தலில் வந்து நாங்க வந்து இந்தியா கூட்டணி வென்றால் இது எங்களெல்லாம் இதெல்லாம் நாங்க செய்வோங்கிறது தான் இதோடைய பொருள். தீர்மானங்கிறது அதுதான். இதை செய்யணும்னு சொல்றது யார் சொல்லணும்? இந்த கூட்டணியுடைய தலைமை சொல்லணும். மல்லிகார்ஜுன கார்கே சொல்லணும். சொல்லுவாரா? மல்லிகார்ஜுன கார்கே சொன்னா இதை நம்ம ஏத்துக்கலாம். அதை சொல்லக்கூட அவர்கள் தயாராக இல்லை. வென்ற பிறகு அமைதி காப்பார்கள். திரும்பவும் எப்படியே முதலிருந்து நாங்கள் மாநில உரிமைக்கு குரல் கொடுக்கிறோம். இதுதாங்க 60 ஆண்டுகளா விடுதலை பெற்று நடந்த பிறகு நடந்து கொண்டிருக்கிறது. இது இந்த நாடகத்தை ஒழிச்சு கட்டணும்னா இந்த தேர்தல் முறையை நம்ம வந்து ஏற்றுக்கொள்ளக்கூடாது என்பதுதான் தமிழ் தேசிய பேரியக்கத்தினுடைய ஒற்றை நிலைப்பாடு. இந்த தேர்தல் ஜனநாயகத்தில் நமக்கு வாய்ப்பு, அதுக்காக தேர்தலே கூடாது என்று நாம் சொல்லவில்லை. இவர்கள் நடத்தக்கூடிய இந்த தேர்தல் முறையில் தமிழருக்கான விடிவு காலமே கிடையாது. ஏன்னா 539 MP, நீங்க 40 MP, இவர் பிரதமர் ஆகிறதுக்கு ஆசைப்படுறாரு. தமிழ்நாட்டினுடைய திராவிட மாடல் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் பிரதமர் ஆகிறதுக்கு ஆசைப்படுறாரு. எப்படி உங்களை ஏற்பான்? ஊரே உலகமே சேர்ந்து அங்க ஒரு இனத்தை அழிச்சக்குள்ள லட்சக்கணக்கான மக்கள் ஒரு சில நாட்களில் கொல்லப்பட்ட பொழுது குறைந்தபட்ச பதிவாக அதை இனப்படுகொலை என்று பதிவு செய்யறதுக்கு இங்க இருந்து அத்தனை எம்பிகளும் அங்க குரல் கொடுத்தாங்க, கட்சி பாரபட்சமின்றி.
இன்று தென்னாப்பிரிக்கா
ஆனால் குறைந்தபட்சம் பிஜேபி ஒன்னா சேர்ந்து காங்கிரஸ் கம்யூனிஸ்ட் ஒண்ணு, காங்கிரஸ் ஒண்ணு, ஏன்னா காங்கிரஸ் அந்த இனப்படுகொலை நடத்தியது. அந்த இனப்படுகொலை என்று பதிவு செய்ய எதிர்த்தது பாரதிய ஜனதா கட்சியும் கம்யூனிஸ்ட் கட்சியும். ஒன்றுபட்ட உலகமே ஒரு மேடையின் கீழ் என்று சொல்லக்கூடிய கம்யூனிஸ்ட் கட்சி அங்க நடந்தது இனப்படுகொலை என்று பதிவு செய்ய எதிர்த்தது தமிழ்நாட்டு கட்சியினுடைய குரல்களை. அப்படி இருக்கக்குள்ள இவங்களை நம்பி எப்படி நீங்க ஒரு மேடையில உட்கார்ந்தாலே நீங்க உங்களுடைய வாக்கு வேண்டும், இத்தனை இளைஞர்களை திரட்டி வச்சிருக்கீங்க இல்லையா, அவங்களுடைய வாக்கை பறிப்பதற்காக திருடர்கள் போல் அந்த மேடையில் அமைதியாக உட்கார்ந்திருக்கிறார்கள் வட இந்திய தலைவர்கள். இவர்கள் நம்ம இவருடைய வடவர் நம்மவரும் இல்லை நல்லவரும் இல்லை என்று அறிஞர் அண்ணா குறிப்பிடுவார். அண்ணாவிடம் பல கருத்துக்கள் நமக்கு முரண்பாடு இருக்கிறது. இதில் நாம் உறுதியாக இருப்போம். வடவர் நம்மை ஏய்த்து நம்முடைய வாக்குகளை பெற்று அதில் பலனடைந்து கொள்வார்களே தவிர, நம்முடைய உரிமை என்று வந்துவிட்டால் ஒரு இம்மிய அளவு கூட ஆங்கிலேயர்கள் கொடுத்த உரிமையை கூட இவர்கள் மேலும் பறித்திருக்கிறார்கள். அதை செய்வார்களே தவிர நமக்கான விடிவை இவர்கள் தரப்போவதே கிடையாது.